Thaiveedu, March ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. யாழ்ப்பாணத்தின் வற்றாத நீரூற்றுகள். எழுதி வாசிப்பவர் இயல்வாணன். இலங்கையின் வடபகுதியில் யாழ்ப்பாண குடாநாடும் மன்னாரிலிருந்து பரந்தனூடாக முல்லைத்தீவு வரையான பகுதிகளும் சுண்ணாம்புக்கல் எனப்படும் படிவு பாறைகளால் ஆனது. இவை மயோசீன் என்றழைக்கப்படும் புவிச்சரிதவியல் காலத்தில் உருவானவை என புவிச்சரிதவியலாளர்கள் குறிப்பிடுகின்றனர். கடல்வாழ் உயிரினங்களின் சுவடுகள் தரையில் படிந்து நீண்டகால இரசாயன மாற்றத்துக்கு உட்பட்டு சுண்ணாம்பு கற்பாறைகள் உருவாகின. இப்பாறைப்படைக்கு மேலாக பாறைகள் சிதைவடைந்து உருவான மண்படை காணப்படுகிறது. இப்படை ஓரிரு அடிகளிலிருந்து முப்பது அடி ஆழம் வரை காணப்படுகிறது. சுண்ணாம்பு கற்பாறைகள் நுண்துளைகளை கொண்டவை. நீரை கசிய விடும் தன்மையுடையன. அத்துடன் வெடிப்புகளையும் மூட்டுகளையும் கொண்டிருக்கின்றன. மழை பெய்யும் போது அந்த நீரானது இவற்றினூடாக கீழிறங்கி தரைக்கீழ் நீராக தேங்கி பரவலடைகின்றது. சுண்ணாம்புக்கல் என்பது கல்சியம் கார்பனேட்டு என்ற இரசாயன பெயரால் அழைக்கப்படுகிறது. மழை பெய்யும் போது மழை நீரில் உருவாகும் மென்கார்போனிக் அமிலம் உள்ளிட்ட அமிலங்கள் காரத்தன்மையுடைய பதார்த்தங்களில் தாக்கம் செலுத்தும் போது பாறைப்படைகளில் அரித்தல் அல்லது தின்னல் செயல்முறை நடைபெறுகிறது. இத்தின்னல் மற்றும் அரித்தல் செயல்முறை காரணமாக படைப்படையாக உள்ள மேற்பகுதி இடிந்து விழ புனற்பள்ளங்கள் என்ற நில உருவங்கள் உருவாகின்றன. அவ்வாறு உருவான நில உருவங்களில் தேங்கியுள்ள நீரானது வற்றாத தன்மையுடையதாக இருக்கின்றது. இவ்வாறான நில உருவங்கள் வடக்கில் சில இடங்களில் உள்ளன. இவற்றை வற்றா கிணறுகள் என அழைக்கின்றோம். நிலாவரை. வற்றாத கிணறுகளில் முதன்மையானது நிலாவரை கேணியாகும். இது யாழ்ப்பாணத்திலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தூரத்தில் ராசபாதை வீதி முடிவடையும் இடத்தில் நவக்கிரி என்னும் கிராமத்தில் அமைந்துள்ளது. சுற்றுலா பயணிகளை கவரும் இடமாக இது விளங்குகிறது. இது எவ்வாறு உருவானது என்பது தொடர்பில் கர்ண பரம்பரை கதை ஒன்றுள்ளது. இராமாயண காலத்தில் ராவணேஸ்வரன் சீதையை கவர்ந்து வந்து இலங்கையில் சிறை வைத்திருந்தான். இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் வானரப்படை ராமரணி எனப்படும் சேது பாலத்தை அமைத்தது. அதன் வழியாக தனது பரிவாரங்களுடன் ராமன் இலங்கைக்கு வந்தார். அவ்வப்போது வானரப்படைக்கு தாகம் எடுத்த போது ராமன் தனது தோளில் தொங்கிய அம்பை எடுத்து வழி வழியே குத்திச் சென்றார். குத்திய இடத்தில் நீர் பீறிட்டு எழுந்தது. அவ்வாறு ராமர் குத்திய ஓரிடமே நிலாவரையாகும். அதுபோலவே பொக்கணை, வில்லூன்றி என்பனவும் உருவாகின என்கிறது இச்செவி வழிக்கதை.
நிலாவரை கடல் மட்டத்திலிருந்து சைவ தசம் ரெண்டு ஐந்து அடி ஆழத்தில் அமைந்துள்ளது. ஐம்பத்தி ரெண்டு அடி நீளமும் முப்பத்தி ஏழு அடி அகலமும் கொண்ட நீள் சதுர வடிவில் அமைந்த இந்த கேணி போன்ற நீர்நிலை ஆரம்பத்தில் எவ்வளவு ஆழம் கொண்டது என்று கண்டறியப்படவில்லை. அதனால் வானத்தில் உதிக்கும் நிலா வரையான தூரம் அளவுக்கு ஆழம் இருக்கும் என்று கருதியதால் நிலாவரை என அழைக்கப்பட்டதாக கூறுவர். இது நூற்றி அறுபத்தி நாலரை அடி ஆழமுடையது என முன்னர் சங்கிலிகளை பயன்படுத்தி ஆய்வு செய்து கண்டறிந்துள்ளனர். மேற்பரப்பில் இருந்து ஐம்பது அடி வரை நன்னீரை கொண்டது. ஐம்பது முதல் எண்பது அடி வரை சவர் நீரையும், எண்பது முதல் நூற்றி முப்பது அடி வரை கடல் நீரை ஒத்த உப்பு நீரையும், நூற்றி முப்பது அடியின் கீழே கடல் நீரை விட காரமான உப்பு நீரையும் கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நாலாம் ஆண்டில் அப்போதைய அரசாங்க அதிபராயிருந்த பெர்சிவல் ஒக்டன் டைக்கின் காலத்தில் நிலாவரை கேணியின் ஆழம், நீர்வற்றும் வேகம் என்பவற்றை கண்டறிவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. நீராவியால் இயங்கும் நீரிறைக்கும் இயந்திரத்தை பயன்படுத்தி நீர் இறைக்கப்பட்டது. எட்டு நாள்களாக நீர் இறைத்தும் நீர் வற்றவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறாம் ஆண்டில் அதிக வலு கொண்ட நீரிறைக்கும் இயந்திரம் மூலம் நாளொன்றுக்கு ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் கலன் வீதம் ஒரு வாரத்துக்கு நீர் இறைக்கப்பட்டது. ஆயினும் நீர் வற்றவில்லை. ஆனால் நீரின் தடிப்பில் மாற்றம் காணப்பட்டமை கண்டறியப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கடற்படை சுழியோடிகள் மற்றும் ரோபோவின் உதவியுடன் ஆழம், நீரின் தன்மை தொடர்பில் ஆய்வு செய்யப்பட்டது. இந்த ஆய்வில் ஐம்பத்தைந்து தசம் ஐந்து மீட்டர் அல்லது நூற்றி எண்பத்தி ரெண்டு அடி ஆழமானது என கண்டறியப்பட்டது. அத்துடன் நீண்ட காலத்துக்கு முன்னர் விழுந்திருந்த மூன்று மாட்டு வண்டில்கள் அடியில் கண்டுபிடிக்கப்பட்டன. அத்துடன் நிலத்தடி நீரோட்டங்களுடனான தொடர்பும் கண்டறியப்பட்டது. நாலா திசைகளிலும் வேகமானதும் மிதமானதுமான நீரோட்டங்கள் கண்டறியப்பட்டன. முன்னைய காலத்தில் நிலாவரையில் தேசிக்காய் போட்டால் கீரிமலையில் அதை எடுக்கலாம் என கூற கேட்டிருக்கிறோம். அதனை மெய்ப்பிப்பது போல இந்த நீரோட்டங்கள் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. நிலாவரை கிணற்றிலிருந்து அயற்பிரதேசங்களின் விவசாய நடவடிக்கைக்கு நீர் வழங்கப்பட்டு வந்தது. யுத்தத்தின் பின்னர் அதனை தொல்பொருள் திணைக்களம் கையேற்றதைத் தொடர்ந்து அது நின்று போனது. குறைந்தளவு பிரதேசத்துக்கு நிலாவரை மூலம் குடிநீர் விநியோகத்தை மேற்கொள்ளலாம். வெள்ளைவெளியின் தென்பகுதியை மண்ணிட்டு நிரப்பி மாகாண அரச நிறுவனங்களையும் குடியிருப்பு தொகுதிகளையும் அமைக்கலாம். அந்த இடத்துக்கான நீராதாரத்தை நிலாவரையிலிருந்து குழாய் வழியாக பெற்றுக்கொள்ளலாம்.
பொக்கணை. சுன்னாகத்திலிருந்து ஊரெழு நோக்கி செல்லும் திலீபன் வீதியில் உள்ளது பொக்கணை எனும் வற்றாத நீரூற்றாகும். இது ஜாமா எனவும் அழைக்கப்படுகிறது. சிறிய பள்ளமாக பொந்து போல காணப்படும் இதற்குள் இருக்கும் நீர் வற்றுவதில்லை. தற்போது தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபையினரால் பராமரிக்கப்பட்டு வருகிறது. அருகில் குழாய் கிணறு தோண்டப்பட்டு அதிலிருந்து புறப்படும் நீர் குழாய் வழியாக மானிப்பாய், கந்தரோடை, கட்டுடை, நவாலி முதலிய இடங்களுக்கு விநியோகிக்கப்படுகிறது. முன்னர் காற்றாடி மூலமான நீர் இறைக்கும் செயற்பாடும் நீர்த்தொட்டி அமைக்கப்பட்டு அதன் மூலம் அருகிலுள்ள விவசாய நிலங்களுக்கு நீர் பாய்ச்சும் செயற்பாடும் இடம்பெற்று வந்ததாகவும் யுத்த காலத்தில் இச்செயற்பாடு நின்று போனதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். மழை காலத்தில் வெளியிலுள்ள மழை நீர் இதற்குள் புகுந்து மறைந்துவிடும். புயல் காரணமாக கடல் நீர் மட்டம் உயரும் போதும் வெள்ளப்பெருக்கின் போதும் இதற்குள் இருந்து நீர் பொங்கி பிரவகிப்பதையும் காண முடியும். இடிகுண்டு. நவாலியில் உள்ள கிராய் என்ற பகுதியில் வயல் நிலங்களுக்கு அருகே ஒரு குட்டை போல உள்ள வற்றாத நீரூற்று இடிகுண்டு ஆகும். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சித்திரை மாதம் இருபதாம் தேதி விடிகாலையில் உருவானது. திடீரென்று இடி இடிப்பது போல பெருஞ்சத்தம் கேட்டது. நிலம் இடிந்து விழ ஒரு அடி உயரத்துக்கு உப்பு நீர் கொந்தளித்து எழுந்தது. மாலையில் அந்நீர் வற்றிவிட அந்த இடத்தில் பத்து அடி அகலமும் முப்பது அடி ஆழமும் முப்பது அடி நீளமும் கொண்ட ஒரு கேணி உருவானது என பொன்னையா மாணிக்க வாசகர் தனது நூலில் குறிப்பிட்டுள்ளார். வீதியோரமாக அதனை இன்றும் காணலாம். அல்வாய் மாயக்கை குளம், குரும்பசிட்டி பேய்க்கிணறு, புன்னாலைக்கட்டுவன் குளக்கிணறு என்பனவும் வற்றாத நீர்நிலைகளாகும்.